வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு சூப்பரான குட் நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது Tet தேர்வு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி வரையும் கால அவகாசமும் நீட்டிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான முழு விவரம், இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், ஒரு சில டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வந்து தொடங்குச்சு. ஸோ இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள் விண்ணப்பித்து வந்தனர். ஸோ தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் அவகாசம் நேற்றோட முடிஞ்சிச்சு. ஸோ இந்த நிலையில் தேர்வர்கள் வேண்டுகோளை ஏற்று இந்த அவகாசத்தை வந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்குமே நீட்டியிருக்காங்க. ஸோ இது குறித்து தேர்வு வாரியம் வெளியிட்ட செய்தி குறிப்பு என்னென்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கி இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் விண்ணப்பித்து வந்தனர். தேர்வுக்காக நேற்று, அதாவது தேர்வு விண்ணப்பிக்கும் அவகாசம் நேற்றோடு முடிஞ்ச நிலையில் தேர்வுகளுக்கு வேண்டுகோளை ஏற்று செப்டம்பர் 10ஆம் தேதி வரைக்குமே நீட்டிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் விண்ணப்பிக்காத ஆசிரியர்கள் www.trb.tn.in gov. என்ற இணையதளத்தின் மூலமாக நாளை மாலை 5ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 5 மணி வரைக்கும். ஸோ தேர்வு வாரியம் ஏற்கனவே அறிவித்தபடி நவம்பர் 15ஆம் தேதி Tet முதல் தாள் தேர்வு வந்து 2016ஆம் தேதி வந்து ரெண்டாம் தாள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். ஸோ தேர்வு முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிடப்படும். அதையும் தொடர்ந்து டிசம்பர் மாதத்திலே பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்துக்கான போட்டித் தேர்வும் நடத்தப்படும் ஆசிரியர் தேர்வு ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையை வந்து ஒரு அருமையான ஒரு அப்டேட் தான். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.